தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் விழா பரணிபுத்தூரில் திமுக சார்பில் இலவச கண் பரிசோதனை முகாம். சென்னை போரூர் அடுத்த பரணிபுத்தூர் ஊராட்சியில் திமுக சார்பில் தமிழக முதல்வரும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவருமான மு க ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு பரணிபுத்தூர் பஞ்சாயத்து அலுவலகம் அருகில் உள்ள அரசு நடுநிலைப் பள்ளியில் ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் இலவச கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. பரணிபுத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் கௌரி தாமோதரன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக காஞ்சி மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் படப்பை மனோகரன், குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் வந்தே மாதரம் ஆகியோர் கலந்து கொண்டு கண் பரிசோதனை முகாமை தொடங்கி வைத்தனர். இதில் அரவிந்த் கண் மருத்துவமனை மருத்துவர்களால் இலவசமாக கண் பரிசோதனை செய்யப்பட்டது. கண் பரிசோதனை முகாமில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு கிட்டப்பார்வை, தூரப்பார்வை, கண்ணில் நீர் வடிதல், மாலைக்கண் உள்ளிட்ட கண் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் இலவசமாக கண் பரிசோதனை செய்து கொண்டனர். மருத்துவர்களால் பரிந்துரைக்கப்பட்ட நபர்களுக்கு இலவசமாக கண் கண்ணாடி வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திமுக மாவட்ட பிரதிநிதி சந்தானம், பரணிபுத்தூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் கலாவதி சந்தானம், குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய திமுக நிர்வாகிகள் ஜனார்த்தனன், ஜீவா, துளசிங்கம், ஜெயகரன், சாரதி, மகேஸ்வரன் மற்றும் பரணிபுத்தூர் ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் ஐசக், செல்வகுமார், உள்ளாட்சி பிரதிநிதிகள், அனைத்து கிளை கழக செயலாளர்கள், மாநில, மாவட்ட, ஒன்றிய, ஊராட்சி, கிளை திமுக நிர்வாகிகள், உறுப்பினர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் கலந்து கொண்ட சிறப்பு அழைப்பாளர்களுக்கு பரணிபுத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் கௌரி தாமோதரன் மற்றும் துணைத் தலைவர் கலாவதி சந்தானம் ஆகியோர் பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி கௌரவித்தனர்.